விட்டார். எனவே அனைவரும் வெளியே இருக்கின்ற நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் அனைத்தும் அனைவரும் உள்ளே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவு வாஞ்சையோடு பேசிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு அவர் இல்லை, படமாக இருக்கிறார். இன்றைக்கு அருமை நண்பர் சேகரன் ஞானசேகர் தன் தந்தையினுடைய சிலை திறப்பு விழாவை வைத்திருக்கிறார். இது யாருமே இங்கே இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொன்னாங்க. யார் சொன்னது? இதுவே தெரியாது நமக்கு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அடுத்த வரிதான் ஔவையார் சொன்னா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீ கோயிலுக்கு போனோம், அதுக்கு டெஃபினட்டு. ஆனா கோயில் போறதுக்கு முன்ன உனக்கு ரெண்டு தெய்வம் இருக்கு, அது தெரியுமா? அந்த தெய்வம் தான் இதோ தாயும் தந்தையும். அப்படி தாயும் தந்தையையும் தெய்வமாக மதித்து பிறகுதான் கோயிலுக்கு செல்கிற வழக்கத்தை உடைய ஞானசேகரன் இன்றைக்கு அவரது தந்தையின் சிலையை வேந்தரின் திருக்கரங்களால் திறந்து வைக்க அவர் இது ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கார். எனக்கு தெரியும், வேந்தர் வந்தால் தான் அவர் எதுவுமே செய்வார். அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையுள்ள மனிதன் ஞானசேகரன். ஏனென்று கேட்டால் தாய் சொல்லை தட்டாது, தாய்க்கு பின் தாரம் என்றெல்லாம் அவர் தாய்க்கு பின் தான் எல்லாம் அப்படி நினைச்ச திருமதி வரலட்சுமி அவர்கள், திருநாவுக்கரசு பிள்ளை அவர்கள், அந்த இருவருடைய தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை உணர்ந்த ஞானசேகரன் வெற்றிக்கெல்லாம் அவர்கள் இருவரும் தான் காரணம். நிச்சயமாக அதை அவர் மிக ஆணித்தரமாக நம்புகிறார். கடைசி மூச்சு உள்ளவரை அவர் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்து இவர் பத்திரம் எழுதுகிற ஆபீஸ் பக்கத்தில் தான் உட்காந்து இருப்பார். என்னப்பா நீங்கள் வந்திருக்கீங்க இந்த கஷ்டத்துலலாம்? இல்லைப்பா, இது செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லுகிற ஒரு பக்குவத்துக்கு இருந்தவர். கடைசி வரைக்கும் உழைச்சார். போன நிகழ்ச்சியில் ஐயா துணைத் தலைவர் வந்தாங்க, ஜி செல்வம் ஐயா. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எனக்கு இன்னைக்கு கூட அது மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கு. இப்படிலாம் எளிமையாக யாரும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது சொல்ல மாட்டாங்க. நம்ம வேந்தர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார், எங்க அப்பா வாங்க எம்எல்ஏ அவர்கள் வந்திருக்காங்க, நல்ல கைத்தட்டலோடு வரவேற்கலாம். திரு சம்பத் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். கொணவட்டத்தினுடைய தலைவர், முன்னாள் தலைவர் வேந்தர் அவர்களுக்கு எம்எல்ஏ அவர்கள் மஞ்சள் சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார். வாங்க மேயர் மேடம் வராங்க. இந்த ஒரு கைத்தட்டல் நல்ல மேயர் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். திரு சம்பத்தை அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். மேயர் அவர்கள் விஐடி வேந்தர் அவர்களுக்கு மரியாதை செய்து வாழ்த்துக்களை பெறுகிறார். ஆகவே அந்த நிகழ்ச்சியிலே துணைத் தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நானும் எங்க அப்பாவும் ரிஜிஸ்டர் ஆபீஸ் போகும்போது திருநாவுக்கரசு பிள்ளை தரையில் உட்கார்ந்து பத்திரம் எழுதுவார், எங்க அப்பா பக்கத்தில் இருப்பார், நான் கீழே உட்கார்ந்து இருப்பேன்னு சொன்னார். வேந்தனுடைய செல்வம், அவர் செல்ல செல்வம், அந்த செல்வம் பொன்மன செல்வம் சொன்ன வார்த்தை அது. வேந்தர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார், அதாவது எங்க அப்பா தேங்காய் வித்து என்னை படிக்க வச்சாருன்னு சொல்ற அளவுக்கு அவர் உலக அமே அவரை வியந்து பார்க்கிறது, அண்ணாந்து பார்க்கிறது. ஆனால் தன்னை விவசாயி என்று சொல்வதிலே பெருமை கொள்கிறார். விவசாயியாக, வக்கீலாக, எம்எல்ஏவாக, எம்பியாக, தமிழக அமைச்சராக, இன்று வேந்தராக 5 இடங்களிலே வருகிற விஐடி பெங்களூரில் திறக்க போறார். அப்போ 4 விஐடி இருக்கு, 5வது விஐடிங்க நம்ம மண்ணில் கொத்தகுப்பம் என்கிற சிறிய கிராமத்தில், படிப்பு வசதி இல்லாத சின்ன கிராமத்தில் படித்து எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற ஆசையினாலே இன்று உலகளவிலே நம்ம முதல்வர் வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார், வீரம் விளைந்த வேலூர் மண்ணில் கல்வியை விளைவிக்கின்ற வெற்றி வேந்தர் இந்த விஐடி வேந்தர் என்று சொன்னார். முதல்வர் அவர்கள் சொன்ன வார்த்தை அது பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கு வீரம் விளைந்த வேலூர் மண் என்று பெருமையாக பேசுகிறோம். அதே மாதிரி கல்வி விளைந்த வேலூர் என்றால் அது வேந்தனுடைய உலகமே என்று வேலூரை சுற்றி வருகிறது என்றால் அதற்கு காரணம் வேந்தனுடைய உண்மை, உழைப்பு, உயர்வு. விஐடியினுடைய லட்சியம் உழைப்பு உயர்வு தரும். இன்னைக்கு எழுதி வச்சிருக்காரு, நீ உள்ள போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த உழைப்பு இல்லைன்னா நம்ம முன்னேற முடியாது. அதே உழைப்பு தான் திருநாவுக்கரசு பிள்ளை, அதே உழைப்பு தான் ஞானசேகரன். ஆகவே இன்றைய நிகழ்ச்சியிலே 3 விழாக்கள், திருநாவுக்கரசு பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள், அவருடைய நினைவு நாள், அவருடைய சிலை திறப்பு விழா. இப்போது தொடர்ந்து வேந்தர் அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்து வேந்தர் அவர்களுடைய திருக்கரங்களால் இப்போது சிலை திறக்கப்படுகிறது. வேந்தர் அவர்கள் இப்போது அவரது திருக்கரங்களால் திரு திருநாவுக்கரசு பிள்ளை அவர்களுடைய சிலை திரையை திறந்து வைக்கிறார். திருநாவுக்கரசு பிள்ளை அவர்களும் வரலட்சுமி அம்மா அவர்களும் விண்ணில் இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. வேந்தர் அவர்களுக்கு இந்த குடும்பத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நமது வேலூரில் கூட ஒரு திருப்பு முனைதான். ஏனென்றால் தாய் தந்தையரை மதிக்க மறந்த இந்த உலகம் ஞானசேகரன் இப்படி தாய்க்கும் தந்தைக்கும் மரியாதை செய்வது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் தான் வேலூரில் நண்பர்களுக்கு, பிள்ளைகளுக்கு. எனவே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். சிலையாகி நிற்கிற இருவருக்கும் நமது வணக்கத்தை தெரிவிப்போம். மேயர் அவர்கள் ஞானசேகரன் அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள் என்று மக்கள் திலகம் அவர்கள் பாடி வைத்தார். எல்லா இடங்களிலுமே அவருக்கு மக்கள் திலகம்தான் வழிகாட்டி. எனவே இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வரவேற்கிறார்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட இந்த மேதின விழாவிலே நகரம் முழுக்க பல விழாக்கள் இருந்தாலும் கூட நமது சட்டமன்ற உறுப்பினர் அழைத்த குரலுக்கு ஓடோடி வருவேன் என்று சொன்னார் கீதையிலே கண்ணன். இந்த முருகன் நானும் வருவேன் அப்படித்தான் என்று சொல்லுகிற அளவிற்கு கார்த்திகேயன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குகிறார். பாருங்க, இதில் கூட அழகான ஒரு அந்த மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணுவார் வேந்தர். எல்லாமே மேயருக்கு பிறகு தான் எல்லாம். அதனால் இப்போது மேயர் அவர்கள், ஏனென்றால் மண்ணின் மகளாக, ஏன்னா இந்த ஊரில் பிறந்தவங்க அவங்க, இந்த வீட்டில் வளர்ந்தவங்க தான். அப்படிப்பட்ட மேயர் அவர்கள் மனித நேயமும் மக்கள் நேசமும் மிகுந்த மேயர் அவர்கள் இப்போது வாழ்த்தி பேசுவார்.
வரலட்சுமி அம்மாள் மற்றும் திருநாவுக்கரசு பிள்ளை ஐயா அவர்களின் நினைவு அறக்கட்டளை சார்பாக நடைபெறும் முப்பெரும் விழாவில் எங்கள் ஆசானும் கல்வி உலகில் ஈஸ்வரரும் கல்விக்கோ கல்வி திலகர் டாக்டர் வேந்தர் ஐயா அவர்களையும், எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், எங்கள் கொணவாட்டா வாழும் மக்களின் நலனுக்காக வாழும் எங்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சம்பத் ஐயா அவர்களையும் மற்றும் இங்கே கூடி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் ஞானசேகரன் அவர்களும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 96 வயசு தானே வந்து 93 வயது வரை வாழ்ந்தவர். சிறு வயதிலிருந்தே எனக்கு நல்ல பழக்கம். இந்த ஊரில் நல்ல மதிப்பு பெற்றவர். வேலூரில் உள்ள அனைவரிடம் நல் மதிப்பை பெற்றவர். அவருடைய சிலை இன்று உலகெல்லாம் புகழ்பெற்ற நம் வேந்தர் கையால் திறக்கப்பட்டது. நம்ம ஊருக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பெருமையை சேர்க்கும் வகையில் இருக்கிறது என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வாழ்த்து.
நம்முடைய அண்ணன் திருநாகரசனுடைய படம் திறந்து வைத்து இறுதியாக அவரை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற நம்முடைய விஐடி வேந்தரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் தமிழகத்தின் உணவு அமைச்சருமான அண்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய வேலூர் மாநகராட்சியுடைய மேயர் சுஜாதா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்ட முன்னாள் கொண்டாடத்துடைய தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களை, எல்லாரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற கண்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் லக்கும்பதி அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த சிலையை திறக்க வைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்துக்கொண்டு தந்தைக்கு மகனாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஞானசேகரன் அவர்களை, லோட்டரி கிளப்புடைய சுரேஷ் அவர்களை, என்னோடு கலந்து கொண்ட பகுதிக்கு செல்ல தம்பி சுந்தர விஜயிலே பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை மற்றும் திருநாகரசனுடைய சொந்தங்களை, நண்பர்களை அத்தனை பேருக்கும் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் முறையில் முதற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நாங்களெல்லாம் கலந்து கொள்வது, மேயர் கலந்து கொள்வது, சம்பத் அண்ணன் கலந்து கொள்வது, நான் கலந்து கொள்வது வேறு. நம்முடைய விஐடி உலக அளவில் இருந்தாலும் அவர் திருநாகரசிடத்தில் பழகி அவரிடத்தில் அவர் அன்பை பெற்று இன்றைக்கி அண்ணன் அவர்கள் வந்து வேந்தர் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்மளுக்கு கிடைத்த மகிழ்ச்சி, நம்மளுக்கு கிடைத்த ஒரு அன்பு பாசம். நாங்களெல்லாம் கலந்து கொள்வோம். நாங்கள் இங்கே தான் வேலூரை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். அண்ணன் உலகத்தையே சுற்றி வந்தாலும் பழைய நண்பர்களுக்கு, பழைய உதவினருக்கு உதவி செய்து எல்லா நண்பர்களிடம் உறவினரிடத்திலும் எல்லா இன்ப துன்ப நிகழ்ச்சியிலையும் நம்முடைய வேந்தர் கலந்து கொள்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய வேலூர் மாவட்டத்துக்கு, வேலூருக்கு கிடைத்த பெருமை.
அவர் வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் அவரை கரெக்டாக போய் சந்தித்து நிகழ்ச்சி வருகிறேன் என்று சொல்லி ஒத்துக்கொண்டார் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சி தவறாமல் வந்து கலந்து கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய வேந்தர். எவ்வளோ உயரத்துக்கு போய்விட்டாலும் நம்முடைய மக்களை நேசித்து நம்மளோட பழகி இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி இந்த சிலை திறப்பு வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னால் பெரியார் இடத்துல பழகி, அண்ணா இடத்துல பழகி, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் இடத்துல பழகி, எம்ஜிஆர் இடத்துல பழகி, மறைஞ்ச அம்மையார் ஜெயலலிதா இடத்துல பழகி இன்றைக்கி திராவிட இயக்கத்தை என்றென்றும் மறக்காமல் வாழ்ந்து கொண்டு வருவதுதான் நம்முடைய வேந்தர் அவர்கள். எல்லாரும் மேலே போயிட்டால் மறந்துடுவாங்க. அண்ணன் அவர்கள் இன்றென்றும் திராவிட இயக்கத்தை கொள்கையை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியாவில் எடுத்து மாணவ செல்வம் இன்றைக்கி லட்சக்கணக்கான மாணவ செல்வங்களுக்கு ஒளி விளக்காக தந்துக்கிற வேந்தர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்று சொன்னால் நான் மகிழ்ச்சி. என்னிடத்துல ஞானசேகர் அவர்கள், சம்பத்தண்ணன் அவர்கள் பத்திரிகை தரும வேந்தர் வராரான்னு கேட்டேன். வரார் கண்டிப்பாக என்று சொன்னார். இப்போ காலையிலேருந்து கூட அவர் சம்பத்தான தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வராரா வராரான்னு கேட்டு விட்டு தான் வந்து கொண்டு இருக்காரு. ஒடியாந்தோம் நாங்கள், அதுக்கு முன்னே வந்து விட்டார். அந்த நிலையில் இன்றளவும் நம்முடைய மக்களுக்கு அயராத உழைத்து கொண்டிருக்கிற வேந்தர் அவர்கள், அவர் வந்து இந்த சிலையை திறப்பது அவர் இடத்துல அண்ணன் திருநாகரச இடத்துல பழகி எத்தனையோ காரியங்களை அவர் கூட இருந்து உதவி செய்த காரணத்தால் அவர் சிலையை வந்து இங்கே திறந்திருக்கிறார். நம்முடைய செல்வம் சார் கூட அம்மா சிலையை வந்து திறந்தது அண்ணன் லக்கும்பதி பேசினார். அந்த உணர்வோடு தான் நம்முடைய வேந்தரை பொறுத்தவரையில் இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சரோட பழகி இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சருக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லி இன்றைக்கி இந்த அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருப்பவர் நம்முடைய வேந்தர் அவர்கள். அப்படியாப்பட்ட வேந்தர் அவர்கள் தான் உழைப்பால் உழைந்து அவர் உழைப்பை பற்றி அண்ணன் லக்கும்பதி சொன்னார். நானே கூட இருந்து 80லேருந்து பார்த்துருக்கிறேன் அவர் உழைப்பை. அப்படி உழைத்து தான் எல்லா நிலையிலும் உழைந்திருக்கிறார். உழைந்த திருநாகசுடைய சிலையை அவர் திறந்து வைப்பது உள்ளபடியே மகிழ்ச்சி. நம்முடைய ஞானசேகரன் குடும்பத்துக்கும் உள்ளபடி அந்த உற்றார் உறவினர் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. நம்முடைய வேந்தர் வந்து திறந்து வைப்பதில் எனக்கும் மகிழ்ச்சி என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக அற்புதமாக ஒரு கருத்தை சொன்னார்கள். மறைந்த முதல்வர்கள் நால்வர் இடத்திலே ஒரு நம்ம வேந்தர் பழக்கம். டாக்டர் கலைஞர், அதான் பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, டாக்டர் கலைஞர், இப்போது முதலமைச்சர். 5 முதல்வர்களோடு இவ்வளவு நெருக்கமாக பழகிய ஒரே ஒரு விஐபி வேலூர்னா நம்ம அண்ணன் தான். இது எப்படி அவர் சாத்தியமாச்சு? உழைப்பு. கொத்தக்குப்பத்திலிருந்து அவர் படிக்க வசதி இல்லாமல் குடியாத்தம் வந்து நடந்து வந்து படிச்சவர். மண்ணெண்ணெய் விளக்கில் படித்தவர் அவர். அவரே சொல்லிக்கிறாரு, எங்கள் அப்பா தேங்காய் வித்து என்னை வளர்த்தாருன்னு. அந்த அளவிற்கு இருந்த ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதர் இன்று உலகமே வியக்கிறது. காலையிலே கனடாவிலே இருக்கிறார், மத்தியிலும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், இரவு சீனாவிலே சாப்பிட்டு விட்டு வேலூருக்கு இரவு 3 மணிக்கு வருகிறார். காலையிலே 6 மணிக்கு 10 கல்யாண வீட்டுக்கு போறார். அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு இலக்கிய விழா எங்க நிகழ்ச்சிக்கும் வர்றார். இந்த மாதிரி ஒரு மனிதர் உலகம் சுற்றும் வாலிபன் நம்ம சொல்லலாமே தவிர ஆனால் அந்த உழைப்பு நம்மளால் முடியுமா? அவர் அந்தஸ்துக்கு நம்ம உயர்ந்தோம்னா ஒரு வேலையாவது நம்ம ரெஸ்ட் எடுப்போம். அந்த ரெஸ்ட்ன்றதே இல்லை சார். ஓயாமல் உழைக்கிற ஒரு உதயசூரியன் தான். அவரை பற்றி நான் நிறைய பேசி அண்ணனிடத்தில் அன்பை தவிர நான் எதுவுமே வாங்கினதில்லை. ஆனால் அவர் இந்த உலக மக்களின் அன்பை ஏனென்று கேட்டால் ஒரு 180 பேரோட ஆரம்பிச்சாருங்க விஐடியை. நம்ம ஊர்ல தான் ஆரம்பிச்சார், அப்துல்லாபுரத்தில். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சின்ன பையன், அவர் தொகுதியில தான் நான் வேலை செஞ்சேன், அணைக்கட்டு தொகுதியில் 1980. அப்போ அப்துல்லாபுரத்தில் சாதாரண ஒரு இடத்துல ஆரம்பிச்சார். ஒரு பெரிய வெற்றியாளருடைய சரித்திரம் அங்கே பில்கேட்ஸுக்கு மட்டுமில்ல, வேலூர்ல இருக்க விஸ்வநாதனுக்கு உண்டு. சாதாரண குடிசையில் ஆரம்பிச்ச மாதிரி அப்துல்லாபுரத்தில் ஆரம்பிச்ச அந்த விஐடி வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் சில்க் மில் வந்தது, அப்புறம் குமரன் நர்சிங் ஹோம்ல ஒரு சிம்பிளாக நடத்தினார். ஆனால் இன்றைக்கு அண்ணாந்து கூட நம்மளால் பார்க்க முடியாது விஐடி பில்டிங்கை. அப்ப பில்டிங் கட்டின அண்ணாச்சி எப்படி பார்க்க முடியும் நம்ம? அப்படி உயர்ந்திருக்கிறார். அதற்கு காரணம் உழைப்பு. உழைப்பு தான் உயர்ந்தால் போதாது, இந்த உலகத்தை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்பத அந்த ஆசைதான். அப்படிப்பட்ட அடுத்தவனை உயர்த்தி பார்க்கிற உள்ளம் இருக்கிற யாரும் உயரலாம் என்பதற்காகத்தான் விஐடியில் எழுதி வச்சிருக்காரு, உழைப்பே உயர்வு தரும். மறக்கவே முடியாது அந்த வார்த்தையை. A place to grow, a chance to, a place to learn, a chance to grow. VIT வளர்வதற்கு ஒரு வழி, படிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த உலக மக்கள் வேலூரை நேசிப்பதற்கு ஒரு சிறிய கிராமம் இன்றைக்கு சர்வதேச நகரமாக வேலூர் மாறி இருக்கிறது என்றால் அதற்கு இருவர் முதல் காரணம். ஒன்று, 3 எழுத்து சிஎம்சி கொடுத்த 2 எழுத்து ஐடா. 3 எழுத்து சிஎம்சி கொடுத்த 2 எழுத்து ஐடா. அதற்கு அடுத்து 3 எழுத்து கொண்ட விஐடியை கொடுத்த 2 எழுத்து ஜிவி. 3 எழுத்து சிஎம்சியை 2 எழுத்து ஐடா கொடுத்தார். இந்த சிஎம் வேலூர் விஐடி என்ற 3 எழுத்தை கொடுத்த 2 எழுத்துக்கு சொந்தக்காரர் ஜிவி. அவரால் இந்த சாதாரண கிராமம் இன்னைக்கு கூட பாருங்க, வேலூர் மணிகுண்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளூர் கிராம சர்வே நம்பர் தான் போட்டிருக்கோம். வெள்ளூர் வில்லேஜ் சர்வே நம்பர் தான் போட்டிருக்கோம். அப்படி ஒரு சாதாரண கிராமம் இன்று உலக புகழ்பெற்ற ஒரு நகரமாக விளங்குவதற்கு ஐயா அவருடைய முயற்சி, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று நினைத்த நமது முன்னோர்கள். நம்ம வள்ளலார் பாடி வச்சார் இல்ல, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்க வேண்டும் என்று தாயுமான சொன்னார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுவதற்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் என்று சொன்ன வள்ளலார் வழியில் வந்த குடும்பம் இந்த குடும்பம். ஆகவே திரு ஞானசேகரன் அவர்கள் நமது வேந்தர் அவர்களை இந்த அப்பாயின்மெண்ட் வாங்க அவர் 2-3 மாதம் வெயிட் பண்ணார். வேந்தர் தாங்க திறக்கணும், அதுதான் நியாயம் என்றார். அது நியாயமான ஒரு கோரிக்கைக்காக வெயிட் பண்ணி இன்னைக்கு கூப்பிட்டாரு. நீங்களே நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன கிராமம், ஒரு சிறிய இல்லம், ஆனால் அவர் உள்ளம் பெரிய உள்ளம். இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வருவாங்களா சார் யாராவது? இந்த நிகழ்ச்சிக்கு விஐடி வேந்தரா நீ நான் இருக்கிறோம், வருவோமா, போவோமா, செய்வோமா? முடியாது. அந்த மனசு எல்லாருக்கும் வராதுங்க. அதனால தான் வேந்தரை நாம் வணங்குறோம். 40 வருஷமா வணங்கிட்டு இருக்கிறேன். நான் சப்மினிஸ்டராக காட்பாடில் இருக்கும்போது கூட அண்ணன் வந்து வெளியில் தான் உட்கார வைப்போம். ஆஃபீஸ் சொல்ல கூட நான் கூப்பிட்ற பழக்கம் கிடையாது.
அவர் வந்தால் நான் எழுந்து நிற்பேன். ஆபீஸில் ஒரு சப்ரிஜிஸ்டார் எழுந்து நிற்கக்கூடாதுன்னு சட்டம். ஆனாலும் வேந்தரை மதித்தோம். காரணம், இந்த மண்ணை மதித்தார். உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினம்னா உழைப்பாளிகளை மதிக்க வேண்டும். இந்த உழைப்பாளர் தினம் மே 1 எங்கெங்க ஆரம்பிச்சாங்க? உலக அளவிலே ஆரம்பிச்சாங்க. சரி, இந்தியாவிலே முதன் முதலிலே தொழிலாளர் தினம் கொண்டாடிய இடம் சென்னை. உலக அளவிலே தொழிலாளர் தினத்தை பலர் போராடி இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே, குறிப்பாக இந்தியாவிலே இந்த தொழிலாளர் தினத்தை, மே தினத்தை கொண்டாட வேண்டும் என்று செங்கொடி ஏற்றி முதன் முதலிலே இந்தியாவிலே மே தினத்தை கொண்டாடியவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். அவர்தான் இந்த 1923 சென்னையிலே மெரினா பீச்சு, ரெண்டாவது திருவான்மியூர், இரண்டு இடங்களிலே தொழிலாளர் தினத்தை மே 1 கொண்டாடியவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். இந்தியாவிலேயே ஒரு தமிழன் தான் மே தினத்தை கொண்டாட ஆரம்பித்தார். அதனால அவர் சிங்காரவேலருக்கு அவருக்கு நன்றியோடு இந்த நேரத்திலே நாம் ஒரு கைத்தட்டல்களே கொடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தோணலையேங்க அது. இந்தியாவில் யாருக்குமே தோணலையே, ஒரு தமிழனுக்கு தோன்றுச்சே. அவர் கோரிக்கை வச்சார் மே 1 லீவ் விடணும்னு. கட்சியில் யார் லீவ் விட்டாங்க தெரியுங்களா? மே 1க்கு அண்ணா 1967 முதலமைச்சர் பதவியேற்ற போது 1967 மே 1 லீவ் விட்டார். இந்தியா பூரா லீவ் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் லீவு, இந்தியாவில் லீவு இல்லை. அப்போ விபி சிங் பிரைம் மினிஸ்டர், அவர் தான் முதல் முதல்ல மே தினத்துக்கு 1ஆம் தேதி லீவ் விட்டார். விடுமுறை விட்டது தமிழகத்திலே அறிஞர் அண்ணா மே 1 கோவை சிதம்பரம் பார்க்கில் அரசு விழாவாக கொண்டாடி மே 1 எல்லோரும் கொண்டாட வேண்டும், அன்றைக்கு அரசு விடுமுறை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆக அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் தினத்திலே இந்த நிகழ்ச்சி, ஏனென்றால் இது சரியான ஒரு நிகழ்வு. கடுமையான உழைப்பாளிகளான திருநாவுக்கரசு பிள்ளையினுடைய மகன் அருமை நண்பர் ஞானசேகரன் அவர்கள் இந்த உழைப்பாளி தினத்திலே மிக சிறந்த உழைப்பாளிகளை அழைத்து என்றைக்குமே உழைத்துக் கொண்டிருப்பவர் வேந்தர், நம்ம சட்டமன்ற உறுப்பினர், மேயர் திரு சம்பத் அவர்கள், இப்படி முன்னே இருக்கிற தலைவர்கள், பொறுப்பாளர்கள், நகரத்தின் முக்கிய பிரமுகர்கள், விஐபிஸ் எல்லோருமே ஓயாமல் உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். அதனால தான் இந்த அளவிற்கு அவர்களால் சாதிக்க முடிந்தது. அப்படிப்பட்ட சாதனையாளர்கள் நிறைந்த இந்த பகுதியிலே திரு ஞானசேகரன் அவர்கள் ஒரு பெரிய விழாவை இந்த இடத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு நம் அனைவர் சார்பிலும் நம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
அட்வொகேட் கணேஷ் காந்தி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த இனிய நிகழ்விற்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய இந்த சிலை ஞானசேகரன் அவர்களுடைய பெற்றோர்களுடைய சிலையை திறப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வேந்தர் அவர்களே மற்றும் இந்த வேலூர் மாநகரத்தில் அவர்கள் சொன்ன மாதிரி அடிமட்டத்திலிருந்து மேலே மேலே வந்து ஒரு கவுன்சிலராக, ஒரு உழைப்பாளியாக, ஒரு மேயராக, நகராட்சி தலைவராக வந்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்து இங்கே இந்த விழாவிற்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த வேலூர் மாநகரத்தின் முதல் பெண்மணி மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, எனது மாமனார் மரியாதைக்குரிய கொணவட்டம் ஊராட்சி மன்ற தலைவர், எங்களுக்கெல்லாம் பல அன்னதானங்களை செய்து எங்கள் சந்ததிகளுக்கே புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சம்பத் அவர்களே மற்றும் இந்த விழாவிற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய ஒரு ரோல் மாடலாக வந்துட்டு இருக்கிறாரு நம்மளுடைய ஞானசேகரன் அவர்களே மற்றும் எங்களுடைய ரோட்டரி வருங்கால கவர்னர் சுரேஷ் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, ஞானசேகரன் அவர்களுடைய உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் வள்ளுவர் வாக்கு. ஆனால் இறைவனடி சேர்ந்த பிறகும் நம்மளுடைய ஞானசேகரன் அவர்கள் தனது தாய் தந்தையரை சான்றோரை என இந்த உலகிற்கு பறைசாற்றி இங்கே ஒரு சிலையையும் திறந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த குடுப்பனை யாருக்கும் வராது. இறந்த பின்பும் வந்து தன் மகன் தங்களை நினைத்து ஒரு சிலைகளை வைத்து தன் வீட்டிலேயே வைத்து அதை இது போன்ற ஒரு முக்கிய பெரியோர்களெல்லாம் அழைத்து அவர்கள் கையால் திறக்க வைப்பது என்பது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த சந்ததிகள் எப்படி வந்து வளர வேண்டும், எப்படி வந்து இந்த நம்மளுடைய முன்னோர்கள் என்ன நினைத்து நம்மளை வந்து வழிநடத்த செல்கிறார்களோ அதை வந்து நாம் நம் சந்ததியருக்கு தெரிவிக்க வேண்டும், நம் சந்ததியினருக்கு அந்த வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல உயர்ந்த நோக்கம் வந்து ஞானசேகரன் அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலேயே இந்த நிகழ்விற்கு நாங்கள் உண்மையிலே அவர் ஞானசேகரன் அவர்களை பாராட்டுகின்றோம். அதிலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுடைய சென்னை மாநகரத்துக்கு சென்னை பட்டணம், சென்னைன்ற பேர் மாற்றம் ஏற்பட்டது. எல்லா விஷயங்களிலும் எல்லா நிறுவனங்களிலும் சென்னைன்னு பேர் மாற்றிட்டாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு நிறுவனங்களுக்கு மட்டும், ரெண்டே ரெண்டு அமைப்புகள் மட்டும் பேர் மாற்ற முடியவில்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சென்னை உயர்நீதிமன்றம், அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்னு இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதை சென்னை பல்கலைக்கழகம்னு பேர் மாற்றவே முடியல, அஃபிஷியலாக மாற்ற முடியல. நான் சொல்கிற விஷயங்கள்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, உலகளாவிய அளவில் வந்து அதனுடைய தீர்ப்புகள், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அதே மாதிரி உலக அளவில் வந்து ரொம்ப பிரபலமானது. அங்கங்கே வந்து நீங்கள் பிரிட்டிஷில் போனாலும் அங்கே ஆவணங்கள் இருக்கும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய ஆவணங்கள் இருக்கும். அதே மாதிரி எந்த உலக நாடுகளில் போனாலும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டின்னு சொன்னால் தான் தெரியும். அதனால் வந்து நம்ம ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இது ரெண்டுத்துக்கு மட்டும் பேர் மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேரை மாற்ற முடியாத ரெண்டு அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் சென்னையை பொறுத்த வரைக்கும் அது உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரெண்டு தான். அதே போன்று தான் உலக அளவில் வந்து இன்றைக்கி வேலூரில் பெயரை மாற்ற முடியாத ஒரு முத்திரையை பதித்த ஒரு நிறுவனம் என்று சொன்னால் அது விஐடி. இது போன்ற ஒரு வேலூரை உலகளவில் எடுத்து சென்றதோடு மட்டுமல்லாமல் அந்த பெயரை இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதை பெயர் மாற்ற முடியாத அளவிற்கு ஒரு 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 பெருமையை இந்த வேலூர் மாநகரத்துக்கு வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் வேந்தர் அவர்கள். அவர்களுடைய திருக்கரங்களால் இன்று இந்த அவர் ஞானசேகரன் அவர்களுடைய தாய் தந்தையரினுடைய சிலையை திறந்து வைத்திருப்பது என்பது உண்மையிலே ஒன்று மகிழ்ச்சிகரமான விஷயம். அந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு காரணகர்த்தாவாக இருந்த ஞானசேகரன் அவர்களையும் அவரை திறந்து வைத்து இந்த இத்தனை பெரியோர்கள் முன்னிலையில் இதை திறந்து வைத்து ஒரு நல்ல விஷயத்திற்கு, நல்ல எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.